தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். நவம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? உம் திருமலையில் குடியிருப்பவர் யார்? மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நெறியவற்றை செய்வர், உளமாற உண்மை பேசுவர், தம் நாவினால் புறங்கூறார், தம் தோழருக்கு தீங்கிழையார், தம் அடுத்தவரை பழித்துரையார். நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுவர், ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர். தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார். திருப்பாடல்கள் பதினைந்தாவது அதிகாரம் ஒன்று முதல் நான்கு வரை உள்ள இறைவசனம். எங்கள் அன்பான நேசரே, இதோ இந்த மாலை வேளையிலே எங்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக கூட்டி சேர்த்த கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் அப்பா. இதோ மனமாற உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதிக்கின்றோம், ஸ்தோத்தரிக்கின்றோம் அப்பா. எண்ணிலடங்காத நன்மைகளை இந்நாள் முழுவதும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் செய்திருக்கின்றீரப்பா. எல்லாவித தீமைகளிலிருந்தும் சாத்தானின் சந்திர மந்திரங்களிலும் இருந்தும் எங்களை காத்து, எங்களை காப்பாற்றி, எங்களை வழிநடத்திருக்கின்றீரே அப்பா. அந்த மேலான கிருபைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதோ என்ன உம்மையுடைய உம்முடைய நாமத்தை வாழ்த்துகிறது, வணங்குகின்றது, ஆராதிக்கின்றது தகப்பனே. இதோ தாயின் கருவிலே நாங்கள் உருவாகுவதற்கு முன்பே எங்களை அறிந்திருந்த தெய்வமே, இதோ இன்றைய நாளிலே நாங்கள் சந்தித்த ஒவ்வொருவரையும் உடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் அப்பா. இதோ நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் மற்றவர்களுடைய மனதை காயப்படுத்திய நேரங்களுக்காக மனம் வருந்துகின்றோம். இதோ உம்முடைய முன்னிலையிலிருந்து அகன்று வாழ்ந்திருக்கின்றோம் அப்பா. உம்முடைய இறை பிரசன்னத்தை மற்றவர்களிலே உணர மறந்திருக்கின்றோம். அந்த நேரங்களுக்காக மனம் வருந்துகின்றோம். இன்றைய நாளை உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் தகப்பனே. எங்களை ஏற்றுக்கொள்ளும். எங்களுடைய உள் உணர்வு, ஆன்மா அனைவற்றையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம். ஏற்றுக்கொள்ளும் தகப்பனே. நீரே எங்கள் ஆயர். இதோ நல்ல ஆயர் தம்முடைய ஆடுகளை மேய்ப்பது போல எங்கள் அனைவரையும் நீரே பார்த்து பராமரித்து வந்திருக்கின்றீர் தகப்பனே. அந்த கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. இதோ இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் வழியாக நீர் கூறியது போல ஆண்டவரே, உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார்? ஆமாண்டவரே, உம்முடைய கூடாரத்திலே, உம்முடைய இறை பிரசன்னத்திலே உம்முடைய குழந்தைகளாக வாழ்வதற்கு நாங்கள் தகுதியுள்ளவர்களாக என்று நாங்கள் எண்ணி பார்க்கின்றோம் அப்பா. ஆண்டவருடைய கூடாரத்திலே தங்கிட தகுதியுள்ளவர் யார்? நான் ஆண்டவருடைய கூடாரத்திலே தங்கி வாழ்ந்திட தகுதியுள்ளவனா தகுதியுள்ளவளாக என்று நாங்கள் கேட்கின்றோம் தகப்பனே. ஆமாண்டவரே, ஒரு சில நேரங்களிலே உம்முடைய கூடாரத்திலே தங்கி வாழ்வதற்கு தகுதியற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வழிமுறைகளிலே நாங்கள் தவறி வாழ்ந்திருக்கின்றோம் அப்பா. இதோ அந்த நேரங்களுக்காக மனம் வருந்துகின்றோம் தகப்பனே. இதோ எந்தெந்த நேரங்களிலே உம்முடைய வழிமுறைகளிலிருந்து தவறி வாழ்ந்திருக்கின்றோமோ அந்த நேரங்களை நாங்கள் ஏறெடுத்து பார்க்கின்றோம் அப்பா. இதோ எங்களுடைய மனப்பான்மையை நீ பாரும் அப்பா. ஒவ்வொரு நேரங்களிலும் நாங்கள் மற்றவர்களுக்கு எதிராக பாவம் செய்த நேரத்தை நினைத்து பார்க்கின்றோம் தகப்பனே. நெறி தவறி வாழ்ந்திருக்கின்றோம். எங்களுடைய நாவினால் மற்றவர்களை புறங்கூறி இருக்கின்றோம் அப்பா. எங்களுடைய தோழர்களுக்கு நாங்கள் தீங்கிழைத்திருக்கின்றோம் அப்பா. எங்களுக்கு உண்மையாக வாழ்ந்தோருக்கு இதோ அவர்களுக்கு தீங்கிழைத்து வாழ்ந்திருக்கின்றோம் அப்பா. கணவன் மனைவிக்கு எதிராகவும், மனைவி கணவருக்கு எதிராகவும், குழந்தைகள் பெற்றோருக்கு எதிராகவும் நாங்கள் தீங்கிழைத்து வாழ்ந்திருக்கின்றோம். இதோ முதியோராகிய எங்களுடைய பெற்றோர்களை நல்ல முறையாக கண்காணிப்பதற்கு நாங்கள் தவறி இருக்கின்றோம் அப்பா. இதோ அந்த நேரங்களிலே இதோ உம்முடைய கூடாரத்தில் வாழ தங்கிட நாங்கள் தகுதியற்ற பிள்ளைகளாக இருந்து இருந்திருக்கின்றோம் தகப்பனே. அந்த நேரங்களை நாங்கள் எண்ணி பார்க்கின்றோம் அப்பா. இதோ உம்முடைய கூடாரத்திலே தங்கி வாழ்ந்திட தகுதியுள்ள பிள்ளைகளாக வாழ இதோ நாங்கள் ஆசைப்படுகின்றோம், யாசிக்கின்றோம் அப்பா. எங்களுக்கு கற்றுத்தாரும் ஆண்டவரே. இதோ இந்த இரவு வேளையிலே இந்த ஜெப வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கும் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம். ஏதோ ஒரு வழியாக இதோ உம்முடைய கூடாரத்திலே தங்கி வாழ வேண்டும், உமக்கு உகந்த பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்ற மனப்பான்மையிலே மனப்பான்மையிலே இந்த ஜெப வழிபாட்டிலே கலந்து கொண்டிருக்கும் அனைவரையும் நீர் நோக்கி பாரும் அப்பா, நோக்கி பாரும் ஆண்டவரே. தெரிந்தும் தெரியாமலும் செய்த தவறுகளை மன்னியும் அப்பா, மன்னியுங்கப்பா. பாவ கரைகளை கழுவுங்கப்பா. வெண்பனி போல வெண்மையாக எங்களுடைய மனதை மாற்றும் தகப்பனே. இதோ மற்றவர்களுக்கு எதிராக எங்களுடைய நாவிலே புறங்கூறி பேசாமல், இதோ மற்றவர்களுக்கு தீங்கிழைக்காமல் வாழ வேண்டிய வல்லமை எங்களுக்கு தாரும், கற்றுத்தாரும் ஆண்டவரே. மாசற்றோராய் நடப்பதற்காக நாங்கள் வாழ ஆசைப்படுகின்றோம் அப்பா. மற்றவர்களுக்கு நெறியற்றவற்றை கற்றுக் கொடுக்காமல் வாழ ஆசைப்படுகின்றோம். இதோ எங்களை உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் அப்பா, ஏற்றுக்கொள்ளும். இதோ நீரே எங்களுடைய வாழ்க்கையிலே தலைவராக இருந்து நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எதை பேச வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. இதோ எங்களுடைய குடும்பங்களில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் தகப்பனே, ஏற்றுக்கொள்ளும் அப்பா. குழந்தைகள், பெற்றோர்கள், எங்களுடைய சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர் என்ற அனைவரையும் உம்முடைய பாதத்திலே ஏறெடுத்து வைக்கின்றோம் தகப்பனே. ஏற்றுக்கொள்ளுங்கப்பா, ஏற்றுக்கொள்ளுங்க தகப்பனே. எங்கள் ஒவ்வொருவரையும் இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் உமக்கு உகந்த குழந்தைகளாக வாழ எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. மாசற்றோராய் உம்முடைய திரு பணியிலே நாங்கள் ஈடுபட எங்களுக்கு கற்றுத்தாரும் அப்பா. இதோ உம்முடைய கூரா கூடாரத்திலே தங்கி வாழ்ந்திட எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கப்பா, தாருங்க தகப்பனே. இதோ ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பதற்கு எங்களுக்கு கற்றுத்தாருங்க தகப்பனே, கற்றுத்தாருங்க தகப்பனே. இதோ எங்களுக்கு துன்பம் வந்தாலும் இதோ உம்மையே பற்றி பிடித்து கொண்டு உமக்கு உகந்த சாட்சிகளாக வாழ எங்களுக்கு வாய்ப்பை தாரும், வல்லமையை தாருங்கப்பா. எப்போதும் ஜெபத்திலே ஈடுபட்டு ஜெப வாழ்க்கையை பற்றி பிடித்து கொண்டு உண்மையாக உமக்கு சான்று பகர்ந்த ஒரு நல்ல கிறிஸ்தவனாக வாழ வேண்டிய வரத்தை எங்களுக்கு தாரும். இதோ இந்த இரவு வேளையிலே இதோ எங்களுடன் ஜெப உதவி கேட்ட அனைவரையும் நாங்கள் கண்ணோக்கி பார்க்கின்றோம் அப்பா. இதோ அவர்கள் எங்கே இருந்தாலும் சரி, அவர்களுடைய தேவைகளை அறிகின்ற ஒருவராக இருக்கின்றீரே அப்பா. அவர்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப அவர்களை ஆசீர்வதியும். கண்ணோக்கி பாருங்கப்பா, கண்ணோக்கி பாருங்க தகப்பனே. உடல் நோயால் அவதியுறும் அனைவரையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம். அவர்களை நோக்கி பாரும் அப்பா. அவர்களுக்கு எந்தெந்த உறுப்புகளில் ஆசீர்வாதம் வல்லமை தேவைப்படுகிறதோ அந்த இடங்களை தொட்டு ஆசீர்வதியும் அப்பா. வல்லமையால நிரப்பும், உம்முடைய வல்லமையால நிரப்புங்கப்பா. இறை பிரசனத்தால நிரப்புங்க. பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் கொடைகளினாலும் அவர்களை நிரப்புங்கப்பா, நிரப்புங்க தகப்பனே. படிக்கும் ஒவ்வொரு குழந்தைகளையும் ஆசீர்வதிக்கின்றோம் தகப்பனே. இதோ அவர்களை ஆசீர்வதியும் அப்பா. அவர்களை கண்ணோக்கி பாரும், நல்ல செயல்களை செய்ய வேண்டிய பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுங்கப்பா. எது நல்லது எது தீமை என்று பகுத்தறிவோடு அவர்கள் ஈடுபட வேண்டிய நல்ல ஞானத்தை அவர்களுக்கு தாருங்கப்பா, தாருங்க தகப்பனே. இதோ எல்லா கிறிஸ்தவ குடும்பங்களையும் உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கின்றோம் அப்பா. இதோ ஒருவரை ஒருவர் புரிந்து வாழ, ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ அவர்கள் தவறிய நேரங்களுக்காக அவர்களை பாருங்கப்பா, பாருங்க தகப்பனே. இதோ ஒருவரை ஒருவர் அன்பு செய்து ஒற்றுமையோடு நல்ல கிறிஸ்தவ குடும்ப வாழ்க்கையை நடத்த வேண்டிய இறை ஞானத்தை அவர்களுக்கு தாருங்க தகப்பனே, தாருங்கப்பா. சண்டை சச்சரவுகளாலும் பிரிவுகளாலும் எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இது அந்த குடும்பங்களை பாருங்கப்பா. ஒற்றுமையோடு இதோ கிறிஸ்தவர்களாக, நல்ல கிறிஸ்தவ குடும்பங்களாக மற்றவர்களுக்கு சான்று பகர்ந்து வாழ வேண்டிய கிருபையையும் பாக்கியத்தையும் அவர்களுக்கு தாங்கப்பா, தாங்க தாருங்கள் தகப்பனே, தாருங்கள். இந்த ஜெப வழிபாட்டிலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கும் அனைவரையும் ஆசீர்வதியும். இந்த நிரவு இரவு வேளையிலே நீரே அவர்களுக்கு தூதர்களாக இருந்து, தூதனாக இருந்து எல்லாவித சாத்தானின் தந்திர மந்திரங்களில் இருந்து சூழ்ச்சிகளில் இருந்தும் அவர்களை விலக்கிங்கப்பா, விலக்கி வா சமை உம்முடைய திருப்பாதத்திலே அமர்ந்து உமக்கு எதிராக உமக்கா உமக்கு உகந்த வாழ்க்கை வாழ வேண்டிய வல்லமையும் கிருபை அவர்களுக்கு தாரும். எங்களுடைய ஜெபத்தை ஏறெடுக்கின்றோம் நல்ல பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன்.